இவ்வளவு அழகான இந்த மஹா கந்த சஷ்டி விரதத்தை நாங்க இருந்தால் என்ன பலன்? முதல்ல குழந்தைக்காக காத்திருக்கிறவர்கள்ல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பாக குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு பழமொழியே நம்முடைய பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு. அதனால வரும், கண்டிப்பாக குழந்தை வரும். அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். ஏன்னா ஒரு குழந்தை இல்லைன்னா அதனால எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாவோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால கவலையே படாதீங்க. நிச்சயமா உங்களுக்கு கண்டிப்பா முருகப்பெருமான் ஒரு குழந்தைய நிச்சயம் தருவார். அதோட இல்லாம கல்யாணம் ஆகணுமா, இந்த விரதம் இருக்கலாம். கடுமையான நோய் இருக்கு அப்படின்னா அந்த நோய் நீங்கும். ரொம்ப ஏழைங்க நானு, எனக்கு வருமானமே இல்லை அப்படின்னா செல்வம் பெருகும். எந்த வேலைக்கு போறதுன்னே எனக்கு தெரியலைங்க, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவன் தவிடு பொடியாக்கி.